எல்லோருக்கும் வணக்கம். சென்னையை சுற்றி ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் அதிமுகவில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையானது உருவாகியிருக்கிறது. அந்த போஸ்டரை ஒட்டினது யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஜேசிடி பிரபாகரன் அவர்கள். அவர் ஒட்டிய அந்த போஸ்டரால ஒட்டுமொத்த அதிமுகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய இடம்பெற்றக்கூடிய வரிகள். எதற்காக அந்த போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்குது அப்படின்னா, நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை சோர்வடைய செய்திருக்கிறது என்பதை காட்டும் விதமாகவும், மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா அவர்களுடைய ஆட்சியை தமிழகத்துல நாம கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிட வேண்டும் என்பதற்காக அந்த போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவருக்கும் தாழ்வே, நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தார் பின் நமக்கெது வேண்டும் என்று பாரதியார் அவர்களுடைய வரிகளை மேற்கோள் காட்டி, ஆயிரம் ஆண்டு காலம் ஆனாலும் அதிமுகவை யாராலும் அழிக்க முடியாது என்று சூளுரைத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நூறு ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி நீடிக்க வேண்டும் என்று விரும்பிய புரட்சித் தலைவி அம்மா, இருவரும் தலைவர்களின் லட்சிய முழக்கத்தை நிறைவேற்ற வேண்டிய அனைவரும் பிரிந்து கிடப்பதா? கோபதாபங்களை மறந்து கருத்து வேறுபாடுகளை களைந்து இயக்கத்தை காப்பதே லட்சியம் என ஒன்றுபட வேண்டிய தருணம் இது. ஒருங்கிணைப்போம், ஒன்றிணைவோம். J C D Prabhakar, B A B L ex M L A. இந்த போஸ்டரானது சென்னை முழுவதும் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் ஒட்டப்பட்டிருக்கிறது. அதன்படி இப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் கூட, நாளைய தினம் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் நாளை மாலை வந்து ஒரு முக்கிய ஆலோசனை கூட்டத்தை நடத்திருப்பதாகவும், அந்த ஆலோசனை கூட்டத்துல ஒருங்கிணைப்பு பற்றிய பேச்சுக்கள் மிக முக்கியமாக பேசப்பட இருப்பதாகவும், அதில் பேசி முடித்த பின்பு இங்கே இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினரை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களான எஸ் பி வேலுமணி அவர்கள், தங்கமணி அவர்கள் உள்ளிட்ட அந்த மூத்த அமைச்சர்களிடத்துல பேச்சுவார்த்தை நடத்திருப்பதாகவும், இது வந்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையாக இருக்க போவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒருவேளை இந்த விஷயம் நடக்குமே ஆனால் உறுதியாக இது ஒரு நல்ல நற்செயல் என்று கூட சொல்லலாம், நல்ல ஒரு விஷயம் கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அதிமுக பிரிந்து கிடப்பது அதிமுக இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து பின்னடைவான ஒரு விஷயம்தான். ஒருவேளை இந்த மக்களவை தேர்தலுக்கு முன்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது இது போன்ற ஒரு பேச்சுவார்த்தையை முன்னெடுத்து ஒருங்கிணைந்த அதிமுகவாக இணைந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருந்தால், இன்று திமுக கூட்டணி எப்படி நாற்பதுக்கு நாற்பதும் புதுச்சேரி உட்பட நாற்பதுக்கு நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றார்களோ அந்த வெற்றியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிருக்கும். அது அனைவருக்குமே தெரியும். அதனாலதான் இப்ப இதுவரைக்கும் நம்ம விட்டது போகட்டும், இனிமேலாவது சுதாரிக்க வேண்டும் என்பதற்காக தான் நிர்வாகிகள் இது போன்ற முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. தொண்டர்கள் ஏற்கனவே இந்த முடிவை எடுங்கன்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
நாளை தினம் இந்த பேச்சுவார்த்தை துவங்குமே ஆனால் அம்மா அவருடைய ஆட்சி, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல அமைவது உறுதி. இணைப்பின் செயல் இனிப்பான செயலாக மாற வேண்டும். நன்றி, வணக்கம்.